அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சார், கண்ணுக்குட்டி போட்டு 40 நாள் தான் ஆகுது. அந்த கண்ணுக்குட்டியோட தொப்புள் வந்து கல் மாதிரி வீங்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு. என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொப்புள் கொடி மாட்டிலிருந்து கட்டாயி வரும்போது ரொம்ப ஒட்டை கட்டாயிடுச்சு அப்படின்னா அந்த காயம் இருக்கிறதால மாடு வந்து என்ன பண்ணும், அதை நக்கி நக்கி அந்த காயத்தில் இன்னும் அந்த துளையை வந்து பெருசாக்கி விட்டுரும். அப்படி பெருசாக்கி விடும்போது என்ன ஆகும்னா, ஈ முச்சுது அப்படின்னா அதில் வந்து காயம் ஏற்படும். இல்லைன்னா இன்ஃபெக்ஷனால் சில டைம் சீழ்கட்டி கூட வரும். ஸோ சீழ்கட்டி இருந்தால் அந்த புழுக்கள் இருக்காது. ஆனால் அந்த புழுக்கள் இருக்குது அப்படின்னா அந்த காயம் வந்து பெருசாக இருக்கும், நமக்கு தெரியாது, உள்ள புழு இருக்கும், நாம் வந்து கட்டியாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்போம். ஸோ கிட்ட போய் பார்த்தீங்கன்னா வாடை வருது அப்படின்னா கண்டிப்பாக உள்ள புழு இருக்கும். அந்த புழுவுக்கு வேப்பெண்ணெயை போட்டுட்டு க்ளீன் பண்ணி வெளியில் எடுத்து ஒரு 2 நாளைக்கு வைத்தியம் பண்ணாலே போதும். வைத்தியம் அப்படின்றது நம்ம வீட்டில் பண்ணாலே போதும். எண்ணெய் வேப்பெண்ணெய் மட்டும் அந்த காயத்தில் தடவிட்டு வந்தாலே இந்த பிரச்சனையை தவிர்க்கலாம்.